Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 20 number. வண்டி வந்து மஹிந்திரா 575 பூமிபுத்ரா 2020 மாடல், 12வது மாதம் 2021 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. Single owner. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து ரெக்கார்டு கையிலே இருக்குது, என்ஓசி இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. 20 மாடலு பாருங்கள், புது வண்டி மாதிரி இருக்குது. ஒரிஜினல் டயர் எல்லாமே பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. இதுவுமே புது டயர் போட்டிருக்கிறாங்க. டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். வண்டி வந்து ஒரிஜினல் டயரு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 20 மாடல், அந்தளவுக்கு 22 மாடல் அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வண்டி இன்னும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்தே எடுத்துக்காங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் Tata Ace pickup இருந்தால் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் உங்களுடைய வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், விற்கணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். புக் பெட் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த 2020 மாடலோட ரேட்டு வந்து 4,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஒரு 4.75 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஃபுல் ஃபைனான்ஸுமே பண்ணிக்கலாம் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். செக்கு, ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் இருந்தால் கரெக்டாக இருந்தால் நம்ம லோன் வசதியும் பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் சரி. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள், பார்த்துக்கலாம். வெறும் 2000 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. 2020 மாடலில் 2000 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பேசலாம். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை. மற்றபடி ஹவர்ஸும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 4 டயருமே ஒரிஜினல் டயரு, புதுசாகவே இருக்குது. புதுசு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே புதுசாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2020 மாடல், 12வது மாதம் 21 ரெஜிஸ்டர், ஒரே ஒரு ஓனர் தான். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, இன்சூரன்ஸில், டேக்ஸில், ஆர்சி கையில் இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது. வந்தால் செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட்டு கட்டினா ரெக்கார்டு வண்டி எல்லாமே கிளியராக எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியும் குறைஞ்ச ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. வண்டி பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரில் வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.